என் அன்பு பிள்ளையே, இன்ப நிலை நீங்கி துன்ப சுமையை சுமக்கின்றாயே. அனுபவிக்க இன்னும் என்ன இருக்கின்றது என்ற அளவில் துன்பத்தின் எல்லை வரை சென்றுவிட்டு பெருமையாய் நின்று என் முகத்தை உற்று பார்க்கும் உன்னை நான் கண்டு கொள்ளவில்லை என்று நினைக்காதே. உன்னை கரிசனத்தோடு தான் கவனித்துக் கொண்டிருக்கின்றேன். உனது இழப்புகளை திரும்பி பார்த்தால் எனது மனம் கூட நடுங்கத்தான் செய்கின்றது. ஒவ்வொரு முறையும் உன்னை தைரியப்படுத்திக் கொண்டு வருகின்றேன் என்பதை நினைவுபடுத்திக் கொள் குழந்தையே. இன்னும் நீ கடந்து போக வேண்டிய தூரம் கொஞ்சம்தான் இருக்கின்றது. அதுவரை எல்லையற்ற பொறுமையோடு, தீவிர நம்பிக்கையோடு உனது சுமையின் கனம் தெரியாமல் இருப்பதற்காக எனது நாமத்தை உச்சரித்தபடி இருக்க வேண்டும். எனது சத்தத்தை உணர்வுள்ள நீ கவனித்து கேட்டு அதன்படி நடந்து கொள். அப்போது உனக்கு ஆறுதல் கிடைக்கும். எதற்காகவும் கவலைப்படாதே. நான் உன் கூடவே தான் இருக்கின்றேன். எது வந்தாலும் நான் உனக்கு அருள் செய்ய காத்திருக்கின்றேன். கலங்காதே தங்கமே. என்னை நேருக்கு நேராக தரிசனம் செய்தவர் சிலர், காட்சியாக தரிசனம் பெற்றவர் பலர். வேறு உருவத்திலும் மாறு வேஷத்திலும் அற்புத தரிசனம் பெற்றவர் அநேகர். நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு நான் தெரிவதில்லை குழந்தையே. நம்பிக்கை உள்ளவர்களுக்கு அவர்கள் எங்கிருந்தாலும் நான் எனது தரிசனத்தை தருவேன். மக்களுடைய மனசாய்வு எப்படியோ அப்படியே நேரிடை அனுபவம் ஏற்படுகின்றது. உன்னை வழிநடத்த நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுகின்றாய்? உனது எதிர்காலம் துன்பத்தில் ஆழ்ந்துவிட நான் எப்படி அனுமதிப்பேன்? என் மீது நம்பிக்கை வை. முக்காலமும் அறிந்தவன் நான். உன் வாழ்க்கையை நான் அறிவேன் தங்கமே. உன் துன்பம் முடிவுக்கு வரப்போகின்றது. நீ செய்யும் அனைத்து செயல்களிலும் என்னை நினைத்து செயல்படு. உனக்கான வெற்றி நிச்சயம். நீ பிறருக்கு செய்யும் துரோகமும் உதவியும் ஆற்று நீரினைப் போல கடலில் கலந்து மேகமானாலும் மீண்டும் உன்மீதே மழையாய் பொழியும். பிடிக்காத விஷயங்களை கண்டு கொள்ளாமலும் வேண்டாத விஷயங்களில் கவனம் செலுத்தாமலும் தேவையற்ற கேள்விகளுக்கு பதிலளிக்காமலும் இருந்தாலே நீ சமாளிக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் தவிர்த்து விடலாம். வாழ்க்கையில் நீ கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் ஒன்றுதான் குழந்தையே. வெறுப்பவர்களை தேடாதே, விரும்பியவர்களை ஒருபோதும் வெறுக்காதே. நீ உன்னையே எதற்கு நொந்து கொள்கின்றாய்? யாரும் உன் மனதை புரிந்து கொள்ளவில்லை என நீ வருத்தப்படுவதை விட யாராலும் புரிந்து கொள்ள முடியாத மனம் உனக்கு உண்டென்று கர்வமாயிரு குழந்தையே. உன் வாழ்வில் உயர்ந்த நிலையை அடையும் நேரம் வந்துவிட்டது. இனி அனைத்தும் சுபமே. வெற்றியை பற்றி கவலைப்படாதே. நான் உன்னோடு இருப்பதே உனக்கு மிகப்பெரிய வெற்றித்தான். உன் வாழ்க்கை மாறுவதை கவனி. நம்பிக்கையுடன் பிரார்த்தனை செய்து வா. நீ இதுவரை இருந்ததை விட பல மடங்கு மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றாய். நான் உனக்கு துணையாக இருப்பேன். ஆபத்தில் உதவாத நண்பன், அவசரத்திற்கு உதவாத சொந்தம், பசிக்கு உதவாத உணவு, தேவைக்கு உதவாத பணம், இவை அனைத்தும் இருந்தும் பயனில்லை குழந்தையே. வாழ்க்கையில் நாம் சந்தித்தவர்களில் சிலர் நம்மை ஏமாற்றி இருக்கலாம், சிலர் நம்மை சோதித்திருக்கலாம், சிலர் நம்மை பயன்படுத்தி இருக்கலாம், சிலர் நம்மை அவமானப்படுத்தி இருக்கலாம், சிலர் நமக்கு பாடம் கற்பித்திருக்கலாம், சிலர் நம்மை முதுகில் குத்தி இருக்கலாம், சிலர் நமக்கு துரோகம் செய்திருக்கலாம். ஆனால் ஒன்றை மட்டும் நினைவில் வை, நாம் சிறந்த மனிதனாக உருவாவதற்கு முக்கிய காரணம் இவர்களே. இன்றைய நாள் இனிய நாளாக, இறை எதிர்வை பெறும் நன்னாளாக அமைய நான் உன்னை ஆசிர்வதிக்கின்றேன் குழந்தையே. எனது ஆசியால் உங்களின் அனைவருடைய வாழ்வில் ஒற்றுமையும் பேரானந்தமும் மறுமலர்ச்சியும் உண்டாகட்டும். உங்கள் அனைவருடைய வாழ்வில் இருக்கின்ற துன்ப துயர போராட்டங்கள் நீங்கி இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கட்டும். உங்களுடைய மனக்குழப்பங்கள் நீங்கி மனதில் உயர் நற்சிந்தனை உண்டாகட்டும். உயர் ஞானம் தித்திக்கட்டும். சித்தம் தெளிவடையட்டும். உங்கள் மனம், சொல், செயல் ஆகியன ஒரே நேர்கோட்டில் இயங்கட்டும். உங்கள் குழந்தைகள் கல்வியில் மேன்மை பெற்று சிறப்புடன் விளங்கட்டும். உங்கள் தொழில் மற்றும் உத்தியோகத்தடை நீங்கி வாழ்க்கை மேன்மை நிலையை அடைவீர்கள். நீங்கள் அனைவரும் நுண்ணுயிரி தாக்குதலில் இருந்து நீங்க பெற்று அமைதியுடன் வாழ்வீர்களாக. உங்கள் அனைவருடைய வாழ்வில் சகல சௌபாகியங்களும் கிடைக்கப் பெற்று மகிழ்வுடன் வாழ நான் உங்களை மனதார ஆசிர்வதிக்கின்றேன். நீ விரும்பும் உறவு உன்னை தேடி வரும் நேரம் இது. சுபிக்ஷமாக வாழ்வாய். அதற்கு நான் பொறுப்பு குழந்தையே. இப்பொழுது பெரிய தடை ஒன்று உன்னை வழிவிடாமல் முட்டுக்கட்டை போட்டுள்ளது. கலங்காதே. அத்தனையும் தகர்த்தெறிந்து உன்னை நல்வழிக்கு வெற்றிப்படியாக நான் மாற்றுவேன். கலங்காதே குழந்தையே. சூழ்நிலை எப்படி வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். உனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கின்றதா? அப்படி என்றால் நிச்சயமாக அக்கடவுள் உன்னை காப்பாற்றி கரை சேர்ப்பார். நான் ஏன் தேர்வாகவில்லை என்று நீ வருத்தப்படுகின்றாய். ஆனால் நான் இதைவிட உனக்கு பெரிதாக ஒன்று வைத்துள்ளேன். அதை நீ என்னிடம் இருந்து பெற்றுக்கொள்ளும் போது நீ நினைப்பாய், நீங்கள் நல்லது தான் செய்துள்ளீர்கள் saiappa என்று. அன்றைய நாள் கூடிய விரைவில் உன் வாழ்க்கையில் வரும். நீ அந்த நாளுக்காக மட்டும் காத்திரு. மற்றபடி நீ எதையும் செய்ய வேண்டாம். என்னையே நினைத்து கொண்டிரு. எல்லோரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கின்றார்களே என்று வருந்தாதே. அப்படிப்பட்டவர்களிடம் இருந்து நீ சற்று விலகி இருப்பதே உனக்கு நல்லது. மன அமைதி இழந்து நிற்கும் உன் வாழ்க்கை கூடிய விரைவில் மாறும். நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். அன்பு குழந்தையே, மகிழ்ச்சியாக இரு. வாழ்க்கையில் ஏற்றம் பெறுவாய். அனைத்திலும் வெற்றி பெறப் போகின்றாய். நான் உன்னுடன் இருக்கும் போது வீணாக அழாதே. அழுதது போதும் தங்கமே.
எவரவர் தூற்றினாரோ உன்னை பார்த்து பொறாமை கொள்ளும் காலம் வரப்போகின்றது. அப்பா நான் இருக்கின்றேன், உன்னை கைவிட மாட்டேன். தினமும் நீ ஏங்கி ஏங்கி அழுதது போதும். இந்த Sai இன்று உன்னை சிரிக்க வைக்கப் போகின்றேன். நீ விரும்பிய அனைத்தும் உனக்கு தேவையான நேரத்தில் உன்னை வந்தடையும். நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. நீ நினைப்பது கிடைக்கும். என் அற்புத செயல்கள் உன் வீட்டிலும் நிகழும். நான் வாக்குறுதி கொடுக்கின்றேன். நீ உயர்ந்த இலக்கை அடைவாய். உன்னை என்னால் மட்டுமே உயர்த்த முடியும். என் வார்த்தைகளை நம்பு குழந்தையே. ஏங்குதல்கள் போராட்டங்களை விடுத்து என்னையே சார்ந்திரு. நான் உன்னுடனே இருப்பேன். நான் உன்னுடைய தாகத்தை தீர்ப்பதற்காக வருவதற்குள் உன் மனம் சஞ்சலமடைந்து எங்கேயோ செல்கின்றாய். நான் உனக்காகவே இருக்கின்றேன். பாரத்தை என்மேல் சுமத்து சாந்தி ஏற்படும். அனைத்து இடங்களிலும் நீ பேசியே ஜெயித்துவிட முடியாது குழந்தையே. சில இடங்களில் நீ மௌனமாக இருந்துத்தான் சாதிக்க வேண்டும். வார்த்தைகளை விட உன் மௌனத்திற்கு சக்தி அதிகம். உன்னையும் உன் அன்பையும் புரிந்து கொள்ளாமல் உதாசீனப்படுத்திய உறவொன்று உன் உண்மையான அன்பை புரிந்து கொண்டது. உன்னை தேடி வரும் காலம் நெருங்கிவிட்டது. நடப்பதை பார்த்து கலங்காதே. சூழ்நிலைகள் சட்டென மாறும். நீ ஏங்கி தவித்தது தானாக நடக்கப் போகின்றது. கலங்காதே தங்கமே. யாரிடம் கேட்டாலும் கிடைக்காத ஒன்றை என்னிடம் மனமுருகி கேட்டால் உடனே உனக்கு கிடைக்கும். உன் பாரத்தை என்மேல் வை. என் மீது உன் பார்வையை திருப்பு. என்னையே தியானி. நிச்சயமாக நான் உனக்கு மனசாந்தியை அளிப்பேன். ஏமாற்றம் என்பது வாழ்வில் ஒரு மாற்றத்தை உருவாக்குவதற்கே. பக்குவமாக அதிலிருந்து மீண்டு விட்டால் வாழ்க்கையை கற்றுவிடலாம். உன்னை ஒரு அதிசயத்தால் ஆச்சரியப்படுத்தப் போகின்றேன். உனக்கு பெரிய ஆசீர்வாதம் கிடைத்துள்ளது குழந்தையே. இனியும் நீ கலங்கி நிற்க தேவையில்லை. நீ நினைத்த காரியங்கள் கைகூடி வரப்போகின்றது. இழந்ததை நினைத்து வருந்தாதே. என் மீது முழு நம்பிக்கை இருக்கும்போது நீ எதை இழந்தாலும் அது வேறொரு வடிவில் உன்னை வந்து சேரும். என் செல்வமே, நல்லது மெதுவாகத்தான் நடக்கும், கெட்டது உடனே நடந்துவிடும். ஆதலால் எதிலும் பொறுமை அவசியம். உனக்கான நல்ல எதிர்காலத்தை நான் உருவாக்கி தருவேன். அதுவரை பொறுமையோடு என் நாமத்தை உச்சரி. என் saiappa என்னால் மாற்ற இயலாததை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தையும் மாற்றக்கூடியதை மாற்றும் வலிமையையும் இவற்றை பாகுபடுத்தி பார்க்கக்கூடிய ஞானத்தையும் தந்தருளுங்கள் என்று என்னை வேண்டி நிற்கின்றாய் அல்லவா? கலங்காதே தங்கமே, இனி நீ நன்றாக இருப்பாய். நம்பிக்கையை மட்டும் இழக்காதே. நீ தேடி சென்ற காலம் விலகி அனைத்தும் உன்னை தேடி உனது வருகைக்காக காத்திருக்கும் நேரம் வந்துவிட்டது. கவலைகளுக்கு என்றும் இடம் தராதே. மனம் தளராமல் இரு. உன் மனவேதனையை நான் அறிவேன். உன்னால் முடியும் என்று முதலில் உன்னை நீ நம்பு. தோல்வி என்றால் சோர்வடையாதே.
ஏமாற்றங்களை ஏற்க பழகு. உன் தன்னம்பிக்கையையும் மனதறியையும் பலப்படுத்தவே நான் உனக்கு தரும் சோதனைகள் தான் இவைகள் எல்லாம். இதை திடமாக நம்பு. அனைத்தும் மாறும். உனக்கான நல்ல காலத்தை நான் உருவாக்கி தருவேன். உனக்கே தெரியாத நேரத்தில் நான் உனக்கு உதவ வருவேன். என் மீது நம்பிக்கை வை. கவலைப்படாதே. நான் அனைத்தையும் பார்த்துக் கொள்கின்றேன். மகிழ்ச்சியாக இரு குழந்தையே. நீ உன் வாழ்வில் பிரச்சனைகளைக் கண்டு ஓடாதே. தன்னம்பிக்கையோடு எதிர்த்து நில். வெற்றி உனக்கே. பொறுமையாக இரு. தாமதங்கள் உன் வாழ்வில் தரமான அற்புதங்களை கொண்டு வந்து சேர்க்கும். வெறுப்பது யாராக இருந்தாலும் நேசிப்பது நீயாகவே இரு. மலையே இடிந்து விழுந்தாலும் கலங்காதே. மலை இடிந்து மேலே விழுந்தாலும் கலங்கக்கூடாது, பயப்படக்கூடாது. நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். பலம் கொண்டு திடமான மனதோடு இரு. உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் குழந்தையே. தைரியமாக இரு. நீ எந்த காரியத்தை செய்து கொண்டிருந்தாலும், எங்கிருந்தாலும், எதை செய்தாலும் என்னையே நினைவில் நிறுத்தி உன் வேலைகளை செய். அதை நான் வெற்றி அடையும்படி செய்வேன். என்னை காண முடியவில்லையே என்று கலங்காதே. நான் என்றும் உன்னுடன் தான் இருக்கின்றேன் குழந்தையே. இதுதான் நிதர்சனமான உண்மை. உன் மிகப்பெரிய விருப்பம் நிறைவேற உள்ளது. நீ எங்கிருந்தாலும் நான் எப்போதும் உன்னுடன் இருப்பேன். நான் மட்டுமல்ல, என்னுடைய சமாதியும் உன்னிடம் பேசும். எவர் என் சமாதியை சரணாகதி அடைகின்றாரோ அவருடன் அது ஊஞ்சலாடும். உள்ளத்தில் தூய்மையுடன் நீ கேட்கும் உன் பிரார்த்தனைகளுக்கு கண்டிப்பாக நான் பதிலளிப்பேன். உன் வாழ்க்கையின் சிறந்த நாட்களை அனுபவிக்கப் போகின்றாய். புதிய கதவுகள் திறக்கும். உனக்கு நல்லதே நடக்கும். யாரை எங்கே நிறுத்த வேண்டும் என்பதை விட நாம் எங்கே நிற்க வேண்டும் என்பதை உணர்ந்து கொள்வதே சிறப்பு. நான் உன்னிடம் கேட்கும் தட்சணை நம்பிக்கையும் பொறுமையும் தான். இந்த இரண்டும் எவரிடம் இருக்கின்றதோ அவர்களுக்கு என்னுடைய அருள் நிச்சயமாக கிடைக்கும். தூக்கி போட்டால் துவண்டு போகாதே. ஒதுக்கி வைத்தால் ஒடுங்கி விடாதே. உனக்கான நாள் ஒரு நாள் கண்டிப்பாக வரும் குழந்தையே. இப்போது உனக்கு நேரம் சாதகமாக இல்லை என்று வருத்தப்படாதே. உனக்கான சாதகமான நேரத்தை நான் உருவாக்கி கொண்டிருக்கின்றேன். மற்றவர்கள் எவராலும் தடுக்க முடியாது என்பதை நீ முதலில் நினைவில் கொள். தவறாக போன விஷயங்களை நினைத்து மனதை வதைப்பதை விட சரியாக நடந்த பல விஷயங்களை நினைத்து மனதை மகிழ்விக்கலாம். நமக்கும் நல்லது, நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கும் இதுதான் நல்லது. உன் வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்களை விட நீ தவறவிட்ட சந்தோஷம்தான் அதிகம் குழந்தையே. ஒருவரை குறை கூறும் முன் ஒருமுறை அவர்கள் சூழ்நிலையில் நீங்கள் இருந்தால் என்ன செய்வீர்கள் என்று யோசித்து பாருங்கள். யாரையும் குறை சொல்ல மனம் வராது. உனக்கானது மட்டுமே உன்னை வந்தடையும். உனக்கு எது வேண்டுமானாலும் என்னிடம் கேள்.
வேண்டியும் தரவில்லை என்றால் புரிந்து கொள் குழந்தையே, அது உனக்கானது அல்ல என்று. என் குழந்தையின் நலம் ஒன்றே என் குறிக்கோள். அதனை மட்டுமே நான் அளிப்பேன். நீ எதிர்பார்த்த கதவுகளை மனிதர்கள் அடைக்கும் போது நீ எதிர்பாராத கதவுகளை கடவுள் உனக்கு திறந்து கொடுப்பார். நம்பிக்கையுடன் செயல்படு. நல்லதை எதிரி சொன்னாலும் கேள், கெட்டதை நண்பன் சொன்னாலும் கேட்காதே. எல்லோருடைய வாழ்க்கையும் ஒரு மெழுகுவர்த்தி போலத்தான் குழந்தையே. தூரத்தில் இருந்து பார்த்தால் ஒளி மட்டுமே தெரியும். அருகில் சென்று பாருங்கள், அவர்கள் உருகி கண்ணீர் வடிப்பது தெரியும். உன்னை அவமானப்படுத்தியவர்களை பழியெல்லாம் வாங்க வேண்டாம். அவரை பார்க்கும் போதெல்லாம் தலை நிமிர்ந்து கண் பார்த்து ஒரு சிரிப்பை பரிசளி, அது போதும். கோபத்தில் எடுத்தெறிந்து பேசும் சிலருக்கு ஒரு அரிய குணம் உண்டு. என்னவென்றால் அவர்கள் பிறருக்கு துரோகம் செய்யவும் மாட்டார்கள், பிறர் முதுகில் குத்தவும் மாட்டார்கள். இனி எங்கு தேடி ஓடினாலும் கிடைக்காதது கடந்து போன வாழ்க்கை. அதை ஒருபோதும் நினைக்காதே. நிகழ்காலத்தை நினை, நிகழ்காலத்தில் வாழ். உன்னிடம் கசப்பான துன்பங்கள் நெருங்கிட ஒருபோதும் நான் அனுமதிக்க மாட்டேன் குழந்தையே. உலகில் தானாக முன்னேறியவர் என்று யாரும் இல்லை. நீ உழைக்க தயாராக இருந்தால் சிலர் உனக்கு உதவ தயாராக இருப்பார்கள். வாழ்க்கை வாழ்வதற்கே தவிர இல்லாததை கிடைக்காததை நினைத்து ஏங்கி வீணடிப்பதற்கு அல்ல. சந்தேகம் தீரும் வரை சிலவற்றை நீ சகித்துக்கொள். சில நாளிலேயே தவறுகள் நிச்சயம் வெளிப்படும். வலி கொடுக்கும் உறவை விட உனக்கு வலிமை கொடுக்கும் உறவை நேசி. ஒதுக்கப்படுகின்றாய் என்று தெரிந்தவுடன் ஒதுங்கிவிடு. காரணம் ஒருபோதும் கேட்காதே. காயப்படுத்துவதற்கே உருவாக்கி வைத்திருப்பார்கள் பல காரணங்களை. காலம் கடந்து போன பிறகுத்தான் உணர்கின்றாய் நீயும் சுயநலமாக இருந்திருக்கலாமோ என்று. சுயநலம் உனக்கு வேண்டாம் தங்கமே. நீ சாயியின் பிள்ளை, பொதுநலமாகவே இரு. அமைதியாக விலகுவது ஆயிரம் வார்த்தைகளுக்கு சமம் குழந்தையே. தேவைக்கு மட்டும் பயன்படுத்தினால் அதற்கு பெயர் பாசம் அல்ல, சுயநலம். திருந்தாத ஜென்மங்கள் என்று தெரிந்தும் அவர்களை திருத்த முயற்சிப்பதை விட அவர்களை வேடிக்கை பார்த்து கடந்து செல்வதே சிறந்தது. உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றது. கலங்காதே தங்கமே. சோதனையின்றி வாழ இது ஒன்றும் சொர்க்கம் அல்ல. கொஞ்சம் பொறுமையாக இரு. முடிவில்லா மகிழ்ச்சி உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது. சாய்ராம் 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 என்று ஜபித்துக் கொண்டே உன் கோரிக்கைகளையும் வேண்டுதல்களையும் வேதனைகளையும் சொல்லி என்னை அழை. ஏதோ ஒரு வடிவில் வந்து உனக்கு சகல ஐஸ்வர்யங்களையும் தருவேன். கலங்காதே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.